இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 26 முதல் 16ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்க முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதிருக்க இவற்றையெல்லாம் உங்களிடம் சொன்னேன். உங்களை தொழுகை கூடத்திலிருந்து விலக்கி வைப்பார்கள். உங்களை கொல்லுவோர் கடவுளுக்கு திருப்பணி செய்வதாக எண்ணும் காலமும் வருகிறது. தந்தையையும் என்னையும் அவர்கள் அறியாமல் இருப்பதால் தான் இவ்வாறு செய்வார்கள். இவை நிகழும் நேரம் வரும்போது நான் உங்களுக்கு இவை பற்றி முன்பே சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். இதற்காகவே இவற்றை உங்களிடம் கூறினேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார் என்று. தூய ஆவியானவர் உண்மையை வெளிப்படுத்துவார். நானே உண்மை என்று ஆண்டவர் இயேசு சொன்னார். அந்த உண்மையை தூய ஆவியானவர் வெளிப்படுத்துவார். இயேசுவை நினைவூட்டுவார். அவருடைய போதனையை நினைவூட்டுவார். அனைத்தையும் கற்றுத்தருவார் இந்த ஆவியானவர். இதோ பெந்தேகோஸ்தே நாளுக்காக இதோ இந்த நாட்களில் நம்மை நாம் தயார் செய்து கொண்டிருக்கிறோம், ஆவியானவரை பெற்றுக்கொள்வதற்காக. ஆவியானவர் தான் திருச்சபையில இன்றும் எல்லா காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் நாம் நம்புகிறோம். இந்த ஆவியானவருடைய தூண்டுதலால் தான் திருச்சபை தலைவர்கள் நல்ல முடிவுகளை எடுக்கிறார்கள். அதன்படிதான் திருச்சபை நடந்து கொண்டிருக்கிறது என்றெல்லாம் நாம் விசுவசிக்கிறோம், நம்புகிறோம். இதோ நமக்கு கடவுள் ஒரு புதிய திருத்தந்தையை கொடுத்திருக்கிறார். அமெரிக்க தேசத்திலிருந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவராய் இருக்கிறார். திருச்சபையுடைய வரலாற்றிலே இதுவே முதல் முறை ஒரு திருத்தந்தை அந்த பகுதியிலிருந்து வந்திருக்கிறார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இவைகளெல்லாம் பார்க்கிற பொழுது தூய ஆவியானவர் செயல்படுகிறார், தூய ஆவியானவர் உண்மையை வெளிப்படுத்துகிறார், உண்மையின்படி திருச்சபை நடத்தி கொண்டிருக்கிறார் என்றெல்லாம் நாம் நம்புகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய நம்பிக்கை இப்படியாக இருக்கிறது. ஆனாலும் கூட நானே உண்மை என்று சொன்னேன் நம் ஆண்டவர் இயேசுவை போல உண்மையை நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஆவியானவரை போல நாம் உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறோமா? நம்முடைய தலைவர்கள், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அல்லது நம்முடைய குடும்பத்திலே உள்ளவர்கள் உண்மையுள்ளவர்களாய் இருக்கிறார்களா? ஆவியானவர் உண்மையிலேயே இவர்கள் வழியாக செயல்படுகிறாரா? இந்த நாளிலே நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். பல நேரங்களிலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் உண்மைக்கு பதிலாக பொய்யை தூக்கி பிடித்து கொண்டிருக்கிறோம். அவதூறான காரியங்களை நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். உண்மைக்கு சான்று பகர அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒரு இறைவாக்கினரை போல துணிவோடு உண்மையை எடுத்துரைக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்று நாம் அப்படி உண்மைக்கு சான்று பகர்கிறோமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, பல நேரங்களிலே நாம் உண்மையை பேசினால் நமக்கு ஆபத்து வந்து விடுமோ, உண்மையாக இருப்பவர்களுக்கு நாம் துணை நின்றால் நாம் பாதிக்கப்படுவோமோ என்றுதான் விலகிச் சென்று விடுகிறோம். அமைதியாக கடந்து சென்று விடுகிறோம். பிலாத்துவை போல பல நேரங்களிலே நம்மை நம்முடைய அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக கை கழுவி விடுகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு யோவானைப் போல, நம் ஆண்டவர் இயேசுவைப் போல, புனித அருளானந்தரை போல நாம் உண்மைக்கு சான்று பகர உயிரையும் கொடுக்கும் அளவிற்காய் துணிவோடு இருக்க வேண்டும். அஞ்சாதீர்கள், துணிவோடு இருங்கள், உண்மைக்கு சான்று பகருங்கள். அந்த உண்மை உங்களை உயர்த்தும், அந்த உண்மை உங்களுக்கு விடுதலையை கொடுக்கும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, மறைவாய் உள்ளதை காணும் உங்களுடைய விண்ணகத் தந்தை உங்களுக்கு கைமாறு கொடுப்பார். இந்த உலக மனிதர்கள் நீங்கள் உண்மையை பேசுகிற பொழுது, நீங்கள் உண்மைக்கு சான்று பகர்கிற பொழுது உங்களை ஏளனமாய் பார்க்கக்கூடும்.
உங்களை கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள், உங்களை புறந்தள்வார்கள், பிழைக்க தெரியாதவர்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் கடவுள் கொடுக்கக்கூடிய கைமாறு, ஆண்டவர் இயேசு சொல்லுவாரே, நான் கொடுக்கும் அமைதி இந்த உலகம் கொடுக்கும் அமைதியை போன்றதல்ல, உண்மையான அமைதியை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று. ஆம், அந்த மன நிறைவை நமக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு ஆண்டவர் கொடுப்பார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இப்பொழுது நீங்கள் தாழ்நிலையில் இருக்கலாம், ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். இப்பொழுது அரியணையில் வீற்றிருப்போரை, ஆணவம் கொண்டிருப்போரை அன்னை மரியாள் சொல்லுவது போல தூக்கி எறியக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் வல்லமையானவராய் உண்மையானவராய் இருக்கிறார். எனவே நாம் எப்பொழுதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக தாழ்ச்சியோடு உண்மைக்கு சான்று பகர்வோம். இறைவன் நமக்கு கைமாறு கொடுப்பார். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. நானே உண்மை என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகள், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே நாங்கள் உண்மையை பேசவும் உண்மை பேசுவோர்களோடு உடனிருக்கவும் நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். நாங்கள் சூசையப்பரை போல நீதிமான்களாய் நேர்மையாளர்களாய் இருக்க ஆசீர்வதி ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் உடல் மன நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே அவர்களை சுகப்படுத்துவீராக, அவர்களுக்கு நல்ல சுகம் கொடுத்து நீர் வழி நடத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் பெருக்கெடுப்பதாக ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளில் நம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். குடிபோதை அடிமைத்தனங்களில் நம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றுவீராக. நாடுகளிடையே ஒற்றுமை அமைதி நிலவட்டும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய உடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைப்பீராக. ஆவியானவரே, நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாக்க வேண்டுமாய் ஆண்டவரே ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் பாதுகாத்தருளும். நீரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துவீராக ஆண்டவரே. உத்தரிக்கும் நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே நீர் சேர்த்துக்கொள்ளும். உம்முடைய மேலான இரக்கத்தில் நம்பிக்கை வைத்தவர்களாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே வழி நடத்த வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.
இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.